அஞ்சாறு பேர் சேர்ந்து எழுதி போய் சூப்பர்.
ஒரு அண்டா.
மாடு வெட்டி
மாவட்ட
ஒரு ஆள் பிடி.
ஒரு அண்டா.
சூப்பரா ரோசாப்பு குழுக்குது. மாடு வெட்டி.
மாட்டுக்காரர் பின்னாடி போயிரு தயவு செய்து.
சூப்பர் மாடு வெட்டி. ரோசாப்பு குழுக்குது.
ஒரு அண்டா. அண்ணே அருக்கா அண்ணே அண்ணே
மதுரை மாவட்டம் திருத்துறை
ஏய் தேவகர் பையனே, ஏய் தம்பி தேவகர் பையனே,
சூர்யா
ஏய்
மாடு வெட்டி.
வக்கீல் திருப்பதி அவர்கள் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பழங்காநத்தம் முனியாண்டி சேர்வை மாடு. ரொம்ப வாழ பிடிக்காத காலை கிட்டி விடக்கூடாது. ஆளுயா ஓசிலே ஓட்ட. மாட்டுக்காரர் எஸ்கேப் ஆயிட்டாரு. மாட்டுக்காரர் எஸ்கேப் ஆயிட்டாரு.
அவர் மாடு கல்லூரி பிரின்சிபால்
வெடிகுண்டா வேண்டாம்.
மாட்டுக்காரர் வாங்க.
சூப்பர் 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 மாடு வெட்டி.
ஒரு அண்டா வாங்கிக்கப்பா. ஒரு அண்டா.
சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை சூப்பர் மாடு. அவங்க கிடைக்கும் அவங்க காரியம் மண்டையும் போடுறாங்க. மாடு வெட்டி.
ஒரு சைக்கிள் ரொக்க பரிசு
அவனியாபுரம் OMK Jayaprakash S N Velupuram மாட்டின் பேர் RX 100.
ஒரு அண்டா. வேளாம்பட்டி வைரத்தேவருடைய தவப்புதல்வன் வேலுசாமி பக்குவாரிய
Super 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 மாடு வெட்டி.
கொடுத்துருங்க.
வாடா வாடா வாடா. சரியான ஆம்பளை புடி. ஆ ஆ ஆ ஐயோ தள்ளுங்கப்பா. இறங்கி போப்பேன்னு பார்ப்போம். மாடு வெட்டி.
மாடுபடி கருப்புதல் உள்துறை சார்பாக ரொக்க பரிசு.
204 204 இதுக்கு போங்க, மெடிக்கல் போ.
நக்கலப்பட்டி கேபி குரூப்ஸ் வழக்கறிஞர் ராஜசேகர் சட்டப்படி சட்டப்படி.
ஒரு
சூப்பரியா. டை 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 நொறுங்குயா நொறுங்குயா.
ஒரு
மாடு வெட்டி. சூப்பர் சூப்பர் ரோசா பூ குலுங்குது.
தம்பி மாட்டுக்கார பின்னாடி போயிரு தம்பி.
தம்பி நீ மாடிக்கார போ.
தம்பி ஒரு அண்டா.
சண்டையில பாருங்க.
போட்டி நாச்சி நாசிக்கு
ஒரு அண்டா,
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
மாட்டுக்காரங்க
நாட்டின் பேர் ஆதிராசன் மாடு. ஆதிரா பயில மாடு. ஆதிரா பயில மாடு.
ஒரு அண்டாப்பா. தெற்கு மாவட்ட செயலர் மணிமாறன் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு
தள்ளி போயிரு. மாட்டுக்காரங்க தள்ளி போயிரு, தள்ளி போயிரு.
ஒரு அண்டா. ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். அதான் ரூல்ஸ். நீங்க புதுசா ஒரு சட்டத்தை போடாதீங்க தம்பி. மாட்டுக்கார பின்னாடி போயிரு தம்பி. தம்பி டி ஷர்ட் தம்பி, மாட்டுக்கார பின்னாடி போயிருக்கா.
உன் நம்பர் என்ன? உன் நம்பர் என்ன?
ஒரு ஆளு, ஒரு ஆளு,
திரும்ப திரும்ப திரும்ப.
விட்றா தம்பி.
நீங்க
பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து. யாருமே பிரைஸ் இல்ல, யாருமே பேர் கொடுத்து ஒட்டு பிடிச்சா
தம்பி தம்பி இங்க இருக்க கருப்பு கைலி தம்பி.
மேலத்தோப்பு PR Thangapandi சார்பாக செல்லூர் கூடலூர் பட்டாசு ஆதித்யா
ஒரு அண்டா. வாழ்வில் ஒரு பெரிய பித்தளை அண்டா, ஒரு பித்தளை அண்டா.
ராமச்சந்திரன் பொன்னமராவதி பி உசிலம்பட்டி சங்கர் மாடியா சங்கர் மாடு.
ஒரு
சூப்பர்.
சார் கொஞ்சம் காவல்துறை
சூப்பர்.
நிறைய பேர் நிக்கிறாங்க.
ஆறுமை. சூப்பர். ஒரு ஆளு பேசாம இருங்க.
ஏய் மாட்டுக்காரங்க ஓட போப்பா.
1 2 3 4
யாரை பிடிக்க முடியும் முதல்ல தம்பி? ஏய் மாடு பிடிக்காத தம்பி.
6 7 8 9 10. மாடு பிடிமாடு தம்பி.
தம்பி மாடு பின்னாடி போயிருக்க. பித்தளை அண்டா, பித்தளை அண்டா,
மாணவர்கள் ஊமச்சுகுளம் செல்லாயம் அவன் கோயில் மாடு.
பித்தளை அண்டா, பித்தளை அண்டா. இங்க குடுக்குற குடுக்குற.
வெள்ளலூர் நாடு வளகாலி மாடியா ஒரு ஆள் பிடி.
யாருக்கா 239?
மாண்புமிகு வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள்
தம்பி 239 யாரா? ஏய் கமிட்டி ஒரு பாருங்க தம்பி. 239 பணியன்காரன்.
ஒண்ணு மாடு
239 பணியன்காரன் வெளியே
தர்மகால தம்பி பிரைஸ்
இந்த அவனா.
ஒரு அண்டா.
ஒரு பெரிய
டேய் தம்பி, டேய் தம்பி,
தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
டேய் தம்பி, டேய் 239
மாடு ஐயா எனக்கு மாத்தி தெரியுமா?
அந்த காலத்துல சேப்பக்குளம் தூக்கி
நான் வாசிக்கிறேன் சரியா?
கூப்பிடுப்பா.
மதுரை பசுமை நகர் போஸ்ட் மாடு.
ஏய் அவனா
ஏ மாடு தம்பி சார்.
மாடு
டேய் 239.
மதுரை உத்தம்பட்டி
ஒரு அண்டா.
அவனா தம்பி.
வணிக வரி மூர்த்தி அவர்கள் வழங்கும்
டேய் நீ மாடிக்காரன் போயா.
குருத்துறை
போடா.
ஒரு அண்டா.
இரும்பு வியாபாரி யூபி சுந்தர் சுந்தர் சிங் நினைவாக தொட்டப்பா தொட்டப்பா குருத்துறை இரும்பு வியாபாரி சுப்பிரமணியா ஆளுங்க ஆளுங்க மாடு வெட்டி.
ஏய் மாடிக்காரன் போடா. மாடிக்காரன் கொஞ்சம் ஓரமா போப்பா.
பெறவாடியில மாடு இல்ல சார், சற்று விரைவாக செக் பண்ணி அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கால்நடை பராமரிப்பு அன்பான வேண்டுகோள்.
ஏய் தம்பி, ஏய் தம்பி,
பெறவாடியில இல்லை சார், அண்டா.
எந்த
ஒரு அண்டா. மாநில அமைச்சர் மூர்த்தி
Maadu வெட்டி சாம்பார்
எப்பா அந்த மாட்டுக்காரன் போக மாட்டேங்கிறேன், நீ போக மாட்டேங்கிறீங்க.
ஏன்டா கூட்டு பண்றீங்க?
ஒரு அண்டா.
மாட்டின் பேர்
அந்த ஓரமா நிக்கிற ஓரமா போ.
பெருசு அங்கிட்டு போயிருங்க. ஓகே சூப்பர். அங்க ரெண்டுக்கோ.
நீ ஓரமா போய்.
மாட்டின் பேர் முனி. டேய் லூசு பேரடா.
ஏய்
சூப்பர் சூப்பர்
Maadu வெட்டி வெட்டு. தொடையே இல்ல, தொடையே தட்டுறான்.
மாடு
மாடு ரிட்டர்ன்டா.
மாடு கொஞ்சம் கவனமா இருப்பா.
தொடையே தொடையே இல்ல வர்றான்டா. தொடையில ஒரு தொடை
வாழ முடியாது. மாடு ஓரமா
மாட்டின் சரியா?
சூப்பர் சூப்பர்.
Maadu வெட்டி வெட்டு.
அண்டா வாங்கிக்கோங்க.
கப்பலூர் ஆதி நாராயணன் Maadu பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு அண்டா. தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமன்னன் வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி ஆறுக்கு பிரைஸ் இல்ல.
பொங்கல் வாழ்த்து.
ஒரு ஆள் குண்டு வெளியில போ.
சரிங்க சரிங்க. ஆறு ஆறு Maadu வெட்டி வெட்டு.
மாநில அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. Maadu சுத்துச்சுனா வேளாம்படி வைரத்தேவர் மகன் வேலுசாமி லக்குவாரி குழுவினர் வழங்கும் ரொக்க பரிசு.
தம்பி Maadu சுத்தினா பரிசு, இல்லாட்டி என்னடா பரிசு?
அண்டா.
பெரிய அண்டா.
சுத்துனா ரொக்க பரிசு இல்லைன்னு அண்டா.
மாட்டை பிடினா குண்டா. எம்பி ஜெகநாதன் Maadu. மாட்டின் பேர் கருணா.
Maadu விரைவுபடுத்துங்க.
கூத்தாடி குண்டு அழகுமலையான் துணை. ஆறு Maadu.
ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். Maadu குடி Maadu.
வாப்பா வாப்பா, ஒரு அண்டா வாங்கிக்கோங்க.
நீங்க மாடு தம்பி, நீங்க
சார்பாக KMA Murali Mukesh Maadu.
பைக்ரா பிரபு அவர்கள்
மாட்டின் பேர் சரவணன். அது யாருடா ஒன்று கூட ஒரு மனுஷன். ஒரு ஐயா ஐயா அடியாய் கிட்னி சட்டியில போகுது, கிட்னி சட்டியில போகுது. ஆளை பத்தியா படுத்துற டிங்கர் படுத்துற Maadu.
தம்பியா ஓரமா போங்க நீங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடியா?
ஒரு அண்டா. மாண்புமிகு மணியர் பத்திரப்பத்திர அமைச்சர் கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் வழங்கும்
சூப்பர் சூப்பர். Maadu வெட்டி விடு. SMK Avinash நண்பர்கள் காஞ்சிபுரம் பாண்டி Maadu.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி பாண்டி Maadu.
மாண்புமிகு பத்திரப்பத்திர அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள்
சூப்பர் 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 சூப்பர். ஆறுமை ஆறுமை.
அடுத்த காளையப்படி வீரர்கள் 281 3 ரெடியா இருங்க.
Maadu வெட்டி விடு.
மாடு வெட்டி தம்பி திருப்பூர் காட்சி இடம் கொடுங்க, கொஞ்சம் இடம் கொடுங்க தம்பி.
வாங்க பரிசு வாங்கப்பா, மாட்டுக்கார் வாங்குங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கப்பா.
கோட்டை மேடி நட்பே துணை சங்கிலி கருப்பாரியா ஆதிரன் மாடு, ஆதிரன் மாடு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஒரு ஆள் பிடி தம்பி மாட்டு
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு போயிட்டாங்க. அண்ணா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டீங்களா? மாட்டுக்கார்
கோட்டை மேட்டு நட்பே துணை சங்கிலி கருப்பாரியா மாட்டின் ஆதிரன் தம்பி
மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டீங்களா?
மாட்டுக்காரங்கள ஓட போக மாட்டேங்க.
தம்பி ஆளுடா சூப்பர் சூப்பர்.
ஏய்
மாடு வெட்டி
கமிட்டி ஒரு நிமிஷம் கவனிங்க சார், கமிட்டி சார் ஒரு நிமிஷம் கவனிங்க சார். மாடு பிடி வீரர் தவிர மீதி எல்லாம் நிக்கிறீங்களா? போடுங்களா போடுங்களா, வெளியே வெளியே போக முதல்ல. ஏய் வெளியே போப்பா தம்பி, வெளியே போவீங்க. எப்பா கமிட்டி ஒரு நிமிஷம் பாருங்க.
மாடு டோக்கன்.
ஏய் கருப்பு பையன், ஏய் கருப்பு டிஷர்ட், நீங்க வெளியே இருங்க, வெளியே இருங்க. ஏ தம்பி, ஏய்
தனக்கன்குளம் திருவள்ளுவர் நகர் முத்துமாரியம்மன் கோயில் மரியா. தனக்கன்குளம் திருவள்ளுவர் நகர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயில் மாடு. புடிச்சியா? ஒரு ஆள் பிடி. அங்கே புழுதி வளர்ந்த கொம்பெல்லாம் சந்தன பூசி சங்கு சங்கு நகருக்கு அழைக்கிறோம். 6 7. மாடு
அன்பான வேண்டுகோள், வாடி வாசல்ல மாடு இல்ல சார், சற்று விரைவுபடுத்துங்க.
ஏய்
அதே போல ஆறாவது சுற்று களமிறங்கக்கூடிய வீரர்களை விரைவுபடுத்துங்க சார்.
மூணு மூணு வெளியே இருப்பா, வெளியே இருமா நீ.
அடுத்த சுற்று களமிறங்கக்கூடிய மாடுபிடி வீரர்களை சற்று விரைவுபடுத்துங்க.
மாறு மரியா. மாட்டின் லிட்டில் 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 நஞ்சு எடுத்து போய் லூசு போயிடும்.
ஏய் இங்கடா, ஏய் நீ அரையத்தை சாப்பிடுறப்ப. டேய் பரிசு எல்லாம் போயிடும் அப்புறம்.
ஒரு ஆள் பிடி. மாடு வெட்டி
எச்சரிக்கை.
ஓசிலே ஓட்ட டிக்கி மேலாத்துறா. டேய் ஆத்தி டேய் மாறா டேய் மாறா லூசு பையலே லூசு பையலே.
ஏய் ஏய்
இன்னும் டோக்கன் வரல. இப்ப போன மாட்டுக்கு டோக்கன் வரல, அது போயிட்டு 10 கிலோமீட்டர். இந்த மாட்டு போயிட்டு இதுக்கு டோக்கன் வரல.
ஒரு
இந்த மாட்டுக்கு பைரவ சிமி மாதிரியா
ஒரு சேரு ஒரு ஹாட் பாக்ஸ்.
மாடு வெட்டி
சேரு ஒரு ஹாட் பாக்ஸ்.
எஸ்கேபி ஆயிரம் மாடு கொண்டைப்பட்டி எஸ்கேபி
அடுத்து ஒரு சேரு ஒரு ஹாட் பாக்ஸ்.
எம்புட்டோ
ஒரு சேரு ஒரு ஹாட் பாக்ஸ் போட்டுருங்க போட்டுருங்க.
மாடு புடி மாடு புடி மாடு போங்க. கரடிக்கல் இளைஞர்கள் பெருவாடிக்கு போங்க.
உள்ள வேண்டாம்.
எந்த
நம்பர் 208
டோக்கனுங்களா?
208.
ஒரு
ஏய் தம்பி நம்பர் 208.
அம்மாசி கோணர் மாடு
அண்ணா ஜெயராமன்
ஆரஞ்சு மாடு.
கொஞ்சம் உள்ள சிண்டல்ஸ் தட்டி
ஆமா ஆண்டி கருப்பு மாடு.
மாவட்ட
உட்காரு.
நீங்களா எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறீங்க? போங்க.
ஒரு அண்டாப்பா.
சும்மா எதுக்கு நிக்க?
தாய்மார்கள் கிறிஸ்தவர்கள்
நீ என்ன மாடு பிடிக்க போறியா? அவன் ஏன் நிக்கிறீங்க?
சும்மா ஏண்டா அங்க போய் பேரவாசிகள்.
வெளியே வர மாட்டீங்க. அவன் வெளியே இருப்பாங்க.
ஆமா, அருமை.
டேய் உட்கார போடா. டேய்
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு.
ஒரு அண்டா. உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர்
மயில் மயில் வாகனம்.
இந்த மாடு நீங்க எல்லாம் வெளியே போங்க.
சின்ன ராஜாக்கு ராதாகிருஷ்ணன்.
காவல்துறை கொஞ்சம் கவனம்.
உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் ஐயப்பன் வழங்கும் ஒரு அண்டா.
ரோட்ல நிக்கிற கொஞ்சம்.
ஹலோ.
மாடு வெட்டி விடு. Super super super
அட மாடு மாடு மாடு.
வெளியே
ஏப்பா, என்ன சொல்றது கேட்கலையா? மாடை நிறுத்துப்பா, கொஞ்ச நேரம் சொல்றது கேட்கலையா?
செட்டுகிற பழனியப்பன் வேலு அவர்
சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா படிக்க இருக்காரு. மாடு
ஆதித்ய
பிரதாஸ்
அவர்கள்
வெளியில போயிருங்க.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
தம்பி துண்டு சுத்துறவரு வெளியில போயிருங்க.
ஒரு அண்டா,
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடு.
ஒரு அண்டா வாங்கிப்பா.
தர்சிகா
ஒரு சேர், ஒரு ஹாட் பாக்ஸ். ஒரு சேர், ஒரு ஹாட் பாக்ஸ்.
தம்பி மாடு பிடி மாடு.
ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு சேர போடு.
இந்த டாடா ஏஸ் நம்ம போலீஸ் டீம். இப்ப இந்த டாடா ஏசில எவாகேஷன் டீம், அந்த ஈஸ்ட் வெஸ்ட் அந்த ரன்னிங்ல உள்ளவங்க டாடா ஏஸ் மூவ் பண்ணுங்க. மாடை இதோட நிப்பாட்டிட்டோம். ஒரு செகண்ட் நிப்பாட்டி.
சார்பாக மாம்பழம் மீனாட்சிபுரம் அஜித் அதிகமா இருப்பா. ஒரு அண்டா.
டேய், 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 நொறுக்குது, நொறுக்குது, நொறுக்குது. காடுகளே ஆளுது, காடுகளே ஆளுது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ஹாட் பாக்ஸ், ஒரு சேர், ஒரு ஹாட் பாக்ஸ்.
சூப்பர் சூப்பர். தெலுங்கு மடக்கருப்பு சாத்தி கிழவி மாடு, சாத்தி கிழவி. சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா. ஆறுமடா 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 ஆறுமடா. அருமை அருமை. தம்பி நீ விலை விலை கட்டுறீங்க. தம்பி தம்பி நீ விலை விலை கட்டுறீங்க. விலை விலை கட்டுறீங்க தம்பி. மாடு கொடுத்துருவோம். தேனி மாவட்டம் சந்திராபுரம் அமரன் மாட்டுத்தான் விலை விலை கட்டுறாங்க. சூப்பர் சூப்பர்
ஒரு அண்டா.
மாடு பிடிப்பாரு.
மாடு
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு
மாடு அமைச்சராக ஒரு அண்டா.
பொருள் வாங்கிட்டீங்கன்னா வெளியேறுங்க. பரிசு பொருள் வாங்கிட்டீங்கன்னா நீ வெளியேறு.
மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் முனியாண்டி கோயில் மாடு. மாட்டின்
ஒரு சேர், ஒரு ஹாட் பாக்ஸ். ஒரு சேர், ஒரு ஹாட் பாக்ஸ்.
மாடு வெற்றி.
மாடு சுத்தல.
தம்பி ஏ தம்பி
மதுரை மாவட்டம்
ஒரு அண்டா.
Maadu
ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர். Maadu வெற்றி பெற்றது.
சார் ஆராய்ச்சி ஒரு அண்டா.
அருமை அருமை. Maadu வெற்றி பெற்றது.
தம்பி இந்த மஞ்சள்
ஆயிடா ஆயிடா சிங்கம்டா. Maadu வெற்றி பெற்றது.
அண்டா வாங்கிக்கோங்க.
மாந்தையா கோட்டை மந்தைக்கிட்டே கோட்டை மாந்தை கொடுக்கணும். கருப்புசாமி கோயில் Maadu.
ஒரு அண்டா.
கருப்புசாமி கோயில் Maadu.
தெற்கு மாவட்ட செயலர் மணிமாறன் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர். Maadu வெற்றி பெற்றது. பிசிபி பிள்ளையார் கணேஷ் Maadu. தொட்டுப்பா தொட்டுப்பா. Maadu வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா. ஒரு அண்டா வாங்கிக்கிறேன்.
பால் பண்ணி தலைவர் மூர்த்தி மாடு.
ஒரு அண்டா.
Jallikattu பேரவை குருவுத்துறை மொபைல் நினைவாக சமயநல்லூர் பால் பண்ணி மூர்த்தி மாடு.
மாட்டுக்காரர் பின்னாடி போயிரு தயவு செய்து.
சூப்பர். Maadu வெற்றி பெற்றது. ரோசா பூ குலுங்குது. மதுரை கீழக்குடி பிச்சை மகேஸ்வரன்
ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர்
திருமணியா சிறுமணியா ஆயிரா ஆயிரா மஞ்ச காட்டு மைனா. பொம்பளை பிள்ளை மாதிரி அது எப்படி
பரவடிக்கு போகணும். மாட்டை வந்து விரைவுபடுத்துங்க.
மதுரை மாவட்டம் பி
மாண்புமிகு அமைச்சர் மோடி அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
Maadu வெற்றி பெற்றது. தம்பி பழங்காலத்தம் அரசகுமாரி அப்பு பிரஸ்
தெற்கு மாவட்ட செயலர் மணிமாறன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
எங்க முடிச்சிருக்கேன்?
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
Super super super. Maadu வெற்றி. இந்த பூசாரி ஒரு கட்டு ஒரு ரெண்டு கட்டு கொண்டாந்துருக்காரு.
ஆமா, அவர் ஐயா.
ஆமா, பூசாரி ரெண்டு கட்டு கொண்டாந்துருக்காரு. 500.
செட்டிகுளம் பழனி மகன் வேலு அவர்கள்.
அவரு பாட்டி தான கூட்டம் Maadu. ஐயோ
சார் கொஞ்சம் காரம் வருது சார்.
Maadu வெற்றி பெற்றது.
ஒதுங்கிங்க ஒதுங்கிங்க.
மயிலாம்பட்டி
சுந்தரத்தேவர் சார்பாக
செட்டிகுளம் பழனி அவருடைய மகன் வேலு சார்பாக ரொக்க பரிசு 500 ரூபாய்.
வெள்ளக்காயா எம்
ஒரு அண்டா.
சுருளி முருகன் Maadu பிடிச்சுக்க. Tie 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 tie. Super super super. Maadu வெற்றி பெற்றது.
ரொக்க பரிசு வாங்க.
Maadu ஓடிப்போ.
மயிலாம்பட்டி வைரத்தேவர் அவருடைய மகன் வேலுசாமி சார்பாக ரொக்க பரிசு 1000.
ஓடுங்கய்யா ஓடுங்க. சின்ன திருப்பதி புடுங்கு கருப்பு கோயில் மாடியா. புடுங்கு கருப்பு சாமி கோயில் Maadu. வீரர்களே தொடுமா. சரியான ஆம்பளை சரியான ஆம்பளை. பாருங்க பாருங்க.
வேலு சார்பாக
தம்பி ரொம்ப தீட்டுது. என்ன பிரச்சனை?
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ரொக்க பரிசு 1000.
வாடா வாடா வாடா. சரியான ஆம்பளை புடி. ஆ ஆ ஆ. ஐயா தள்ளுமா. நான் இறங்கி போப்பேன் பாருப்பா. Maadu வெற்றி.
மாடுபடி வீரர்கள் உள்துறை சார்பாக ரொக்க பரிசு.
204 இதுக்கு போங்க, மெடிக்கல் போங்க.
ஆளுடா. Super super.
கொண்டு வாங்க.
மாடு வெற்றி பெற்றது. Super super super. மாடு வெற்றி பெற்றது. பழங்காலத்தில் முனியாண்டி சேர்ந்த மாடு ஏகே ஆவியூர் வெள்ளை ஏகே பிரஸ் மாடு.
சூப்பர். ஒரு அண்டா.
சூப்பர். டேய் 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 மாடுடா.
மாடு ரிட்டர்ன் வருது மாடு.
மாடு வெற்றி பெற்றது. Just miss. வணக்கம் பங்காளி, வணக்கம் பங்காளியா. சூப்பரு. அது ஒரு வரிசையா இருக்கக்கூடாதா? ஏன்டா கொடுமை பண்றீங்க? அஞ்சாறு பேர் சேர்ந்து எழுதிருப்பீங்க. சூப்பர்.
ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
மாவட்ட செயலாளர் மணிமாறன் சார் ஒரு அண்டா வாங்கிப்பா.
சந்திரன் மாடியா தொட்டுப்பா தொட்டுப்பா.
ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது.
மாவட்ட அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு பெரிய அண்டா.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. தொட்டப்பா தம்பி பெரிய சொல்லு.
ஒரு அண்டா. ஒரு அண்டா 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 அண்டா.
சரி சரி சரி. அந்த மாதிரி உடனே இறங்கிறேன் இறங்கிறேன். சரி சரி சரி. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. எந்த ஒரு மாடு தெரியல.
ஒரு அண்டா.
ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாடு எம் பாடுபட்டி பேர் சொல்றா.
ஒரு அண்டானே.
ஒரு பெரிய அண்டா.
மாவட்ட செயலாளர் மணிமாறன் சார் ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அண்டா.
கடைசி மாடு.
ஒரு அண்டா. யாருக்கும் பரிசு எனக்கு.
வாங்க கொடுக்கு.
அண்ணா டோர் க்ளோஸ் பண்ணிருங்க.
சொல்லுங்கய்யா.
டோரை க்ளோஸ் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணிருங்க.
எந்த